சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து கனி எங்கே அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கனி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே கனியை வந்து அலங்காரம் பண்ணி அழைச்சிட்டு வரவும் உடனே அந்த அமைச்சர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்லையே கனி அந்த யூனிஃபார்மில் இருக்கும்போது சின்ன பொண்ணு கணக்காக இருந்துட்டு இருந்தா, இப்போ இந்த புடவை கட்டினதுமே பெரிய பொம்பளை மாதிரிக்கெல்லாம் இருக்கிற அப்படிங்கவும், போகிறோம் போகிறோம் நீங்கள் அவளை புகழ்ந்ததெல்லாம் போகிறோம் அப்படின்னு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கவும், சரி சட்டு போட்டுன்னு தாலியை கட்டுற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தோம்னா கனியை உட்கார வைக்கிறாங்க. கனி வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, எங்கள் அண்ணனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், உங்கள் யாரையும் வந்து அவர் விட மாட்டார், உங்கள் எல்லாருடைய கதையும் அவர் முடிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து கனி எந்திரிச்சு போகிறதுக்காக இருக்கிறாங்க. அவங்க வற்புறுத்தி கனியை உட்கார வைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தாலி எடுத்து கொடுக்குறாங்க. தாலியை கனி கழுத்தில் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கவும் அப்போ வந்து தாலியை கட்டுறதுக்காக வரும்போது கனி வந்து எந்திரிச்சு போகிறதுக்காக இருக்கவும் அப்போ கனி சொல்கிறாங்க, எங்கே பாருங்க தயவு செய்து என்னை விட்டுருங்க, உங்களுக்கு எங்கள் அண்ணனை பற்றி தெரியாது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பாப்பா, என் மச்சாங்கிட்ட நான் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னு அந்த அமைச்சர் சொல்லவும் இது கெட்டதுமே வந்து கனி வந்து ஆவேசம் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கரெக்டான நேரத்தில் அவங்க சண்முகமும் பரணியும் வந்துடவும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கும்போது உடனே சண்முகம் அடிக்கிறதுக்காக வரும்போது அப்போ அவங்களோட ஆட்கள் எல்லாருமே வந்து அவங்க சண்முகத்தை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. அப்போ பரணி ஓடோடி வந்து அவங்க தடுக்க வரும்போது பரணியை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறவும் பரணி கீழே போய் விழுறாங்க. அப்போ வந்து சண்முகத்தை பிடிச்சி வச்சிருக்கவும் சண்முகம் வந்து அடிக்கிறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனாலும் வந்து அவங்களால முடியல. பாரு உன் கண் முன்னாடியே உன் தங்கச்சி கழுத்துல நான் தாலி கட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கனி கழுத்துல தாலி கட்டுறதுக்காக போகக்கூடிய நேரத்துல கரெக்டா பார்த்தோம்னா அங்க வீரா வந்திருந்தாங்க. வீரா அந்த பொருளை வச்சு ஷூட் பண்ணவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப எல்லாரும் திரும்பி பார்க்கவும் பார்த்தோம்னா வீரா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா பார்த்தோம்னா அந்த அமைச்சரோட கையில வந்து அவங்க ஷூட் பண்ணிடவும் ஐயோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வந்து அலற ஆரம்பிச்சிருந்தாரு. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்ததுமே கனியை அவர்கிட்ட இருந்து காப்பாத்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி நீ செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு உடனே கனி ஓடி வந்து அண்ணா நல்ல வேலையை என்னை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா பரணி அங்க எல்லாருமே வராங்க. அப்போ வந்து வீரா வந்து அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகவும் அடுத்தது அங்க வைகுண்டத்தை தான் கட்டிட்டு இருக்காங்க. வைகுண்டம் வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இங்க பாரு சூடாமணி, நம்ம பொண்ணுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரத்னா வந்து அவங்க அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ சூடாமணியோட போட்டோ வந்து கீழே விழுந்துருது. அப்போ அந்த ஃபோட்டோ கீழே விழுந்ததுமே ரத்னா வந்து இன்னும் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ இசைக்கும் அழுதுகிட்டு இருக்கும்போது இப்போ அறிவழகன் வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் எதுவும் நடக்காது, அதுதான் சண்முகம் முத்துப்பாண்டி பரணி எல்லாரும் போயிருக்கிறாங்களா, கண்டிப்பாக நம்ம கனியை காப்பாற்றி தான் அழைச்சிட்டு வருவாங்க அப்படிங்கவும் இப்படி அம்மாவோட ஃபோட்டோ கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் இப்போ வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க, என் சூடாமணி அப்படிலாம் கனியை விட்டுற மாட்டா, கண்டிப்பாக கனியை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கனி ஓடோடி அங்கேருந்து வராங்க. கனியோட குரல் கெட்டதுமே எல்லாரும் பார்க்கவும் உடனே என் பொண்ணு வந்துட்டாளா அப்படின்னு வைகுண்டம் சொல்லும் போது உடனே இசைக்கு வந்து கனியை போட்டு அடிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் அந்த மாதிரி நீ போயிருப்ப, உனக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாதா, அண்ணன் பேரை சொன்னாக்க நீ போயிருவே அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வந்து அழுது அடிச்சுட்டு அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ கனி வந்து சொல்றாங்க, இல்லக்கா நான் வந்து அண்ணன் உங்களுக்குலாம் தெரியாம என்னை கூட்டிட்டு போறாரு போலுக்குன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அவர் கூப்பிட்டதுமே நான் போயிட்டேங்கா, என்னை மன்னிச்சிருக்கா அப்படின்னு சொல்லும் போது நீ காணாம நாங்கள் எப்படிலாம் பதறி போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசைக்கு வந்து அழுதுகிட்டு இருக்கோம். அப்புறம் ரத்னாவும் சொல்றாங்க, ஏண்டி நீ இவ்வளோ பெரிய பொண்ணா இருக்கிறேலா, உனக்கு ஒரு ஆளுகளை பார்த்தா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியாது அப்படிங்கும்போது அக்கா என்னை மன்னிச்சிருக்க அப்படிங்கும்போது அப்போ வைகுண்டம் சொல்றாங்க, அங்கே பாருங்க என் பொண்ணை யாரும் எதுவும் திட்டாதீங்க, அவளே பயந்து போய் வந்திருக்கிறா, அவள்கிட்ட மேல் மேலும் கொண்டு நீங்க வந்து ஏதாவது கேள்வி கேட்டு அவளை போட்டு தொல்லைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் வந்து கனியை வந்து அவங்க கட்டி பிடிச்சி அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ கனி வந்து சொல்றாங்க, என்னை மன்னிச்சிருங்கண்ணா, நான் வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க கூடாது, நீங்க கூப்பிட்டேன்னு சொல்லி தான் நான் வந்து போயிட்டேன்னா, என்னை மன்னிச்சிருங்கண்ணா, என்னால எல்லாருக்கும் எவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ வந்து உடனே சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்றாங்க, அவ சாப்பிட்டுருக்க கூட மாட்டா, அவளை வந்து குளிக்க வச்சு அவளுக்கு சாப்பாடு கொடுங்க அப்படிங்கவும் உடனே பரணி சரின்னு சொல்லிட்டு அவங்க கனியை அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கனி தூங்கிட்டு இருக்கவும் அப்போ கனி வந்து கத்திக்கிட்டு அவங்க எந்திக்கிறாங்க. அவங்க சத்தம் கேட்டு உடனே எல்லாரும் ஓடோடி வரவும் அப்போ கனி உடனே வந்து அண்ணா என்னை காப்பாத்துனா என்னை காப்பாத்துனான்னு சொல்லிட்டு அவங்க வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே என்னை திரும்பவும் அவங்க கூட்டிட்டு போறாங்கன்னா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து சண்முகம் வந்து சொல்றாங்க, இங்க பாரு இந்த அண்ணன் இருக்கும்போது உனக்கு எந்த ஆபத்தும் வர நான் விட மாட்டேன், நான் சொல்றது கேளு, உனக்கு வந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போச்சுது, அதனால நீ பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்போ வந்து பரணி சொல்றாங்க, சரி அவளை தூங்குறதுக்காக நான் டேப்லெட் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அந்த இதுல இருந்து பயத்துல வெளி வரல, அதனாலதான் இப்படிலாம் ப- இருந்துட்டு இருக்கிறா, யாரும் நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வைகுண்டம் வந்து விபூதி எடுத்துட்டு வந்து அவங்க பூசி விடுறாங்க. உனக்கு வந்த ஆபத்து எல்லாமே விலகி போச்சுது, உங்க அம்மாவும் அந்த முருகப்பெண்ணும் உன்னை காப்பாத்திட்டாங்க அப்படிங்கவும் இப்போ வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாப்பா நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், அம்மா தான்ப்பா வந்து காப்பாத்தி இருக்கிறா அப்படிங்கும்போது உடனே எல்லாருமே பாக்குறாங்க, ஆமா அம்மா வந்து கனிக்குள்ள இறங்கி இருக்கிறா, இல்லைன்னா அவங்க போன உடனே தாலியை கட்டியிருப்பாங்க, அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க கனி உடம்புல அம்மா இறங்கலன்னு வச்சுக்கோ அவங்க உடனே தாலியை கட்டியிருப்பாங்க, ஆனா அம்மா வந்து அவ கனி உடம்புல இறங்குனனாலதான் அவ ஆக்ரோஷத்தோடு இருந்திருக்கிறா, அதனாலதான் கேரளத்துல இருந்து அவங்க நம்பூதிரியெல்லாம் வரவழைச்சு இந்த நாளுக்காக வெயிட் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க போன அன்னைக்கே கனிக்களத்தில் அந்த அமைச்சர் வந்து தாலி கட்டியிருப்பாம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் எப்படியோ சூடாமணியும் எங்கள் அப்பா முருகனும் தான் காப்பாற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்க பாரு உனக்கு வந்த ஆபத்து எல்லாமே விலகி போச்சுது, நீ ஒன்றும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ நிம்மதியாக தூங்கு அப்படிங்கவும் இப்போ கனி வந்து சொல்கிறாங்க, அண்ணா நான் உன் மடியிலே படுத்து தூங்கட்டுமானான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம்மா என் மடியில படுத்து நீ தூங்குமா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கனி சண்முக மடியில் அவங்க படுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகமாக கனியை தட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ எல்லாருமே வந்து அவங்க கண்கலங்கி பார்த்துட்டு இருக்கிறாங்க. கனி ரொம்பவே பாவம், அவள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன இருந்தாலும் சரிதான் கனியை நம்ம கூடயே அழைச்சிட்டு போயிருக்கணுமோ அப்படின்னு பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகம் சொல்றாங்க, எதெல்லாம் நடக்கணுமோ வந்து இருக்குதோ அதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் வேற என்னத்தை சொல்றதுக்கு, எப்படியும் நம்ம கனியை காப்பாத்திட்டோமே அதுவே போகிறோம், ஆனால் அந்த பயத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே பார்க்கும்போது அப்போ உடனே வந்து பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது பெரிய அத்தாவை நேரத்துலேருந்து காணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அங்கேருந்து பாண்டியம்மா வந்து வராங்க. பாண்டியம்மாவை பார்த்ததுமே என்ன பெரிய அத்தா நேற்றுக்கு இங்கே இவ்வளோ தூரம் நடந்திருக்குது, உன் ஆளே காணல அப்படிங்கவும், இல்லை பரணி எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் டேப்லெட் போட்டு நான் படுத்துட்டேன், ஆமாம் கனி வந்துட்டாளா எப்படி இருக்கிறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் கனி இந்தா தான் இருக்கிறா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாண்டியம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னது உன் மொழி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு உடம்பு சரியில்லை இல்லை அதனால தான் அப்படி இருக்கிற அப்படிங்கவும் அப்போ இசைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நேற்றுல இருந்து என்னன்னு தெரியல பெரிய அத்தா ஃபோன் பண்ணுறதும் வரதுமா இருந்துட்டு இருந்தா, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னே தெரியல, ரூமுக்குள்ளே போனவ தான் இப்போ தான் வெளியே வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம்னா பாக்கியம் ஓடோடி வராங்க. என் கனிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேட்டுட்டு ஓடோடி வரவும் உடனே வந்து கனியை பார்த்ததுமே பாக்கியம் வந்து கனியை கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி இப்படி பண்ணுன, நீ எதுக்காக இப்படி போன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது உடனே வந்து பரணி சொல்றாங்க, அங்கே பாருமா அவகிட்ட நீ எதையும் பத்தி இப்ப கேட்டுட்டு இருக்காத, அவளே வந்து அந்த பயத்துலேருந்து வெளியே வராம இருந்துட்டு இருக்கிறா, அதனால அவகிட்ட நீ எதுவும் கேட்டுட்டு இருக்காத, ஆனா அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனாங்களே அவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே பாண்டியம்மா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இங்க சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா எப்படி அவங்களுக்கு வந்து கனியை வந்து அவங்க தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு முத்துப்பாண்டிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது அதுதான் தெரியல உண்மை அதை தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லும் போதே பாண்டியம்மா வந்து மொழி மொழின்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ கனியை வந்து எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு சண்முகம் இந்த மாதிரிக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கானே, இப்போ அவங்க கிட்ட போய் கேட்டாக்கி நம்மளை பத்தின உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயத்துல இருக்கும்போது அப்ப பாக்கியா வந்து கனி கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு இனிமேல் வந்து இப்படிலாம் வந்து அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு யாராவது வந்து சொன்னாக்கி நீ அப்படிலாம் போயிடக்கூடாது அப்படிங்கும்போது உடனே கனி சொல்றாங்க, இல்லத்த நான் இனிமேல் அப்படிலாம் போக மாட்டேன் அப்படிங்கவும் நான் ஊட்டிக்கு போகணும்னு ஆசையில தான் அண்ணன் கூப்பிட்டாருன்னு சொன்னதுமே நான் வந்து கிளம்பி போனேன், இல்லைன்னா நான் கண்டிப்பா போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னும் நீ அப்படிலாம் போகக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் காலங்கெட்டே கிடக்குது, நல்ல வேலையை சண்முகம் கரெக்டான நேரத்துல வந்து காப்பாத்திட்டான், அப்படி இல்லைன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப பரணி சொல்றாங்க, அம்மா நீ கொஞ்சம் பேசாம இருமா, அவ ஏற்கனவே பயந்து போய் இருந்துட்டு இருக்கிறா, நீ திரும்ப திரும்ப அதை பத்தியே கேட்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லும் போது சரி தாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து பாண்டியம்மா வந்து சொல்றாங்க, சரி பாக்கியம் நானும் உன் கூட வாரேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பரணிக்கு அவங்க மேல சந்தேகம் வருது. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.